Hi guys, welcome to one day tour channel. நான் ரெகுலராக பயிர் விசிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் நம்ம பயிர். பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ரீனிஷ் ஆகிடுச்சு. பயிரும் வளரத்துக்கு ஆரம்பிச்சிடுச்சு, தெரியுதா? இப்போ இந்த இந்த சூழ்நிலையில் வந்து மருந்து போடணும். மருந்து இன்னும் போடலைன்னு நினைக்கிறேன். மருந்து போட்டால் தான் நல்லாயிருக்கும். பயிர் போட்டால் தான் நல்லாயிருக்கும். என்னாச்சு?
இந்த இது ஒரு ஃபோட்டோ எடுது. அந்த பயிர் மட்டும்.
ஏன் அப்படியாவது
ஆ.
பூச்சி அது?
பூச்சி இறங்கி போயிடுது.
ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா பயிரில் பூச்சி வந்துட்டுருக்கு,
இல்லை இல்லைடா,
பார்த்தா தெரியும். அங்கே பாருங்கள், பயிர் மூடிட்டுருக்கு பார்த்தீங்களா?
பூச்சி இருக்குதுல்ல,
பூச்சி இதில் இருக்குது.
ஏதோ இதில் கூட பூச்சி இருக்குது.
ஒரு மாதிரி ரெட் கலர் பூச்சியாக இருக்குது அது. நிறைய பயிரில் அந்த மாதிரி ஆகிருக்கு தெரியும். அந்த பார்த்தீங்களா பயிர் சாஞ்சு போயிருக்கு.
மருந்து எதுவும் கலக்கிறதா?
ம்
இந்த பாருங்கள், அப்படியே பூச்சி அப்படியே
நாலு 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 மருந்து அடிச்சு மருந்து பாய் கொடுத்து உட்காந்து.
பயிர் எல்லாம் ஒன்றா சேர்ந்த மாதிரி ஒட்டிகிட்ருக்கு.
ஆ
எதுக்கு நீ சிமெண்ட் கலக்கிறது
ஸோ பூச்சி இறங்குது பயிரில். கண்டிப்பாக மருந்து போட்டே ஆகணும். இங்கே பாருங்கள்,
ఆడ అడిగితే చెప్తాడ్రా
தெரியுதுங்களா? பயிர் மட்டும் அப்படியே ஒரு மாதிரி
விடு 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 மருந்து போட்டு வந்துடுறேன்.
சிலந்தி கட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆகிட்டுருக்கு. அது உள்ள பூச்சிங்க இருக்குது.
உங்கள் வீட்டுக்கு போய் போட்டு வந்துடுறேன்.
இங்கே பாருங்களா, இங்கே பார்த்தீங்களா?
மருந்து போட்டு
கண்டிப்பாக மருந்து போட்டே ஆகணும். கண்டிப்பாக மருந்து போட்டே ஆகணும் கைஸ். இல்லைன்னா அப்படியே ஒரு பயிருக்கு இருந்து இன்னொரு பயிருக்கு அப்படியே பரவிட்டே இருக்கும். இன்னும் மருந்து போடல. பயிர் அஞ்சாந்தேதி வச்சுது. இப்போது இருபத்தி இன்றைக்கி டேட்டு பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு, இத்தனை நாள் ஆச்சு,
மருந்து போடுறப்பெல்லாம் தண்ணி வேணாம், தண்ணி வேணாம்.
இன்னும் மருந்து போடலை.
மருந்து போடுறப்பெல்லாம்
பயிரோட பதத்தை பார்த்து தான் மருந்து போடுவாங்க. பூச்சி வந்ததுனால மறுபடியும் மருந்து போட வேண்டிய அவசியம் வந்துடுச்சு.
என்ன சொல்கிறேன் நான்?
எதுக்கு மூடி?
இதுக்கு இந்த கை தண்ணி பயந்துன்னா அது
ம்
எனக்கு தண்ணி பாயணும்னா அது மூடி போடணும்.
இது ஒண்டி தான், அது எப்படி ஆகுது? அப்படியே தலை கொஞ்சம் வந்துச்சா?
அதில் எதனா பூச்சி இருக்குதா பாரு.
இருக்குதா?
ம்
பூச்சி இல்லை, அந்த வெள்ளை கலரில் அந்த சிலந்தி கட்டும்ல, அந்த மாதிரி கட்டுது.
ம் வா வா. இப்போ இது என்ன ஆகும்? இதெல்லாம் ஊஞ்சி போச்சுனாக்கியா மற்ற போன பயிரா மேலுக்கு வருமா?
ம்
அது கால் பின்னாடி பயிர పోయి ఆ పక్క పోయేసి దాని పోయేది.
ఫస్ట్ సారి అట్లా ఉంచుతుంది నేను వెళ్తాను.
బాగా వచ్చింది అట్లా
ஸோ எல்லா பயிர்லேயும் பூச்சி இறங்கிட்டு இருக்குது. இப்போ எல்லாம் மருந்து போடுற சூழ்நிலை நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பயிரில் வந்துச்சுன்னா மறு பயிர் அப்படியே தாவறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான்.
வந்தோன்னா பரவாயில்ல, இது நின்று மோசம் போடுங்க.
உடனே மந்தேஷன்.
ஸோ கைஸ், இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம பயிர் தான். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாற்று வந்து கம்மியாக வச்சு நட்டதுனால இன்னும் பதத்துக்கு வரல. ஒரு மாதிரி க்ரீனிஷாக வரும், இன்னும் வரவே இல்லை, அப்படியே இருக்குது. ஸோ இதுலேயும் பூச்சி வந்துருக்குன்னு சொல்கிறாரு எங்கள் அப்பா.
அதுதான் கூடு கட்டி பயிர் வலிக்கிறதா.
கைஸ், இந்த பூச்சி தெரியுதா? இதுதான் இந்த பூச்சி தான் வந்து பயிருக்கு பயிரை சாப்பிட்ற பூச்சி அதுதான்.
ఆధార్ బాగా వచ్చేసి ஏற்பாடா?
కలిపి తీసి మంది వేసినారు. ఇప్పుడు మళ్ళీ ఒక మూట మంది వేసినారు దీనికే.
ఒక్కైకేనా?
One day tour channel. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா பயிர் ஃபுல்லாக பூச்சி வந்துட்டு இருந்தது, நம்ம பார்த்தோம். அதுக்கேற்ற மாதிரி மருந்து போடுறதுக்கு நம்ம மருந்து கடைக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா சும்மா வாயில தான் சொன்னோம், இது மாதிரி பூச்சி வந்திருக்கு, மருந்து கொடுங்க அப்படின்னு கேட்டோம். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, என்ன பூச்சி அப்படின்னாங்க. ஒரு மாதிரி லார்வா மாதிரி இருக்குது, பச்சை கலரில் புழு இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு சரி ஓகே, அதுக்கு மருந்து உடனே கொடுக்க முடியாது, அதை வந்து அந்த என்ன பூச்சின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மருந்து தான் அடிக்கணும் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்தோம். அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் அட்ரஸ் கொடுத்துட்டு போங்க, நாங்கள் வந்து நாளைக்கு செக் பண்ணுறோம் அப்படின்னாங்க. சரி அட்ரஸ் கொடுத்துட்டு வந்தாச்சு. அட்ரஸ் கொடுத்துட்டு வந்தாச்சு. அப்புறமா என்னாச்சுன்னா காலையில் ஒரு ஒம்பது மணி ஒம்பது மணிக்கு அவங்க வந்தாங்க. வந்து செக் பண்ணாங்க, பயிரில் செக் பண்ணாங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். செக் பண்ணாங்க. இந்த மாதிரி கூண்டு பூச்சும் இலை பூச்சும் அதிகமாக இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக தண்ணியில் வற்றிட்டு தண்ணியில் எடுத்துட்டு ஆற வச்சுட்டு ஸ்ப்ரே பண்ணால் தான் உங்களுக்கு கண்ட்ரோல் வரும் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு எல்லா பயிரெலாம் செக் பண்ணாங்க. செக் பண்ணதில் இது மாதிரி கூண்டு பூச்சும் இலை பூச்சும் அதிகமாக இருக்குது, நீங்கள் கண்ட்ரோலில் இல்லைன்னா அதிகமாகிடும், மற்ற பயிருக்கும் பரவத்துக்கு வாய்ப்பு இருக்குது, சீக்கிரமாக ம மருந்தை ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படி சொல்லிவிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமா இன்றைக்கி இன்றைக்கி தான் மருந்தை ஸ்ப்ரே பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் ஸ்ப்ரே பண்ணுறதுனால காட்ட முடியாது, நான் ஆஃபீஸ் போயிடுவேன். வீட்டில் இருந்தால் மருந்து போடுவாங்க. பயிர் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பயிர் இன்னும் களையாக வரல, இன்னும் பயிர் களைக்கிறதுக்கும் மருந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக போடுறது வந்து இந்த காம்ப்ளெக்ஸ் யூரியா அதெல்லாம் போடுவோம்ல, அதெல்லாம் நார்மலாக அது பதத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கு மிக்ஸ் பண்ணி போடுவாங்க. இந்த பூச்சிக்குன்ட்டு தனியாக ஒரு ரெண்டு மருந்து எழுதி கொடுத்துருக்காங்க. அது என்ன மருந்து நான் இன்னும் பார்க்கல. அந்த மருந்து அடித்தா தான் கரெக்டாக இருக்கும், ஸ்ப்ரே பண்ணி அடித்தா தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா பூச்சி அதிகமாகிடும், பயிரெலாம் வெள்ளை வெள்ளையாக வந்துடும் அப்படின்னாங்க. உங்களுக்கு தெரியுதா? இந்த பயிர் பார்த்திங்கன்னா வெள்ளையாயிட்டிருக்கு, அந்த சாரெல்லாம் உறிஞ்சிட்டு வெள்ளையாயிட்டிருக்கு. அதுக்கு தான் மருந்து போடணும் அப்படின்றது.
இன்னும் மருந்து போடல. நேற்று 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 அந்த மருந்து இன்னும் போடல. நீங்கள் போட வேணாம்ன்றீங்களா? ஒரு சொன்ன நேற்று போடல.
களை களை போகிறதுக்கு வந்து குருணை எதனா கலந்து போடுங்க. குருணை எழுதி கொடுக்குறோம், அது கூட கலந்து போட்டுருங்க.
ம்
மேலே உங்களுக்கு ஸ்ப்ரேயிங் கண்ட்ரோல் வந்துடும்.
இப்போது இது நிலத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆஹா, நிலத்துக்குலாம் எந்த பிரச்சனையும் இல்லைண்ணா. நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணுங்கள், தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டு அதுக்கப்புறம் இந்த மேலே ஸ்ப்ரே பண்ணுங்கண்ணா.
ம்
ஆனால் நீங்கள் உரம் போடும்போது தண்ணி கட்டிடுங்க ஃபுல்லாக.
இப்போ எடுத்துகிட்டு வந்துருக்கல அந்த காம்ப்ளெக்ஸு பொட்டாசியம் அதெல்லாம் காமனாக போடலாம்ல?
ஆ போடலாம் போடலாம், அதெல்லாம் போடலாம், அது போடலாம் தேவையில்லை, போடலாம். இப்போ களை பறிச்சுட்டு போடுவீங்கல்ல, களை பறிச்சுட்டு அது கூட வந்து போடும் போது குருணை மட்டும் களைக்கிறதுக்கு மட்டும் குருணை இது தரேன், அது மட்டும் கூட சேர்த்து போடுங்க.
ம் ம் சரி.
வேறு எதுவும் தேவையில்ல. மேலே மட்டும் ஆனால் ஸ்ப்ரே பண்ணுங்கண்ணா, அப்போ தான் நான் கண்ட்ரோல் வரும். இல்லைன்னா அது இருக்க இருக்க அதிகமாகினே தான் போகும்.
ம்
பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, குருத்து பூச்சி உங்களுக்கு அதிகமாக இருந்ததுன்னா வச்சுக்கலாம், நீங்கள் வந்து குருணை போட்டிங்கன்னாவே உங்களுக்கு கண்ட்ரோல் வந்துடும்.
ம்
இப்போ மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா இலை பூச்சி தான் அதிகமாக இருக்குது.
ம் சரி பண்ணு.
அதனால் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணால் மட்டும்தான் கண்ட்ரோல் வரும்.
ஆமாம்.
சரி, ஒரு பத்து நாள் மருந்து போட்டு கழுத்துக்கு கலந்து எடுத்துட்டு ஒரு பத்து நாள் பொறுத்து
ஃபஸ்ட்டு ஒன்று ஸ்ப்ரே பண்ணுங்க,
ம்
அப்புறம் பேரை பண்ணிக்கலாம்.
ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணுங்க.
கூண்டு பூச்சி,
ம்
ஆ.
குருத்து பூச்சி.
ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கு
பூச்சியா?
ம் கூண்டு பூச்சி இருக்குது.
அந்த பூச்சி. ம்
குருத்து பூச்சி நிறைய இருக்குண்ணா.
குருத்து பூச்சி.
அவங்க சொல்கிறது குருணைண்ணா இருக்கும்.
ம் ம்
அப்போ நீங்கள் அந்த குருணை போட்டால் தான் நல்லாயிருக்கும் ரிசல்ட்.
கொரோனான்னா
அது ஒரு மருந்து வகை.
மருந்து தான், கலப்பு மருந்துன்னு சொல்கிறோம்ல,
கலப்பு மருந்து.
கலப்பு மருந்து நேற்று கொடுத்து அனுப்பிச்சுக்கிறாரா?
அதுதான் அதுதான் அப்புறம் கலந்து போடுங்கன்றேன்.
ரெண்டு மூட்டை ஊரியா, ஒரு மூட்டை ஊரியா, ஒரு மூட்டை காம்ப்ளெக்ஸு, அது கொரோனா மருந்து கொடுத்து அனுப்பிச்சுக்கிறாரு.
ஆ குருணை. ஆமாம் ஆமாம், கலந்து போடுங்க.
அதை கலந்து
மேலே ஸ்ப்ரே பண்ணுங்கன்றேன் நான். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் அது குருணை போடுங்கன்றேன், மருந்து போடுங்கன்றேன்.
ம் ம்
ஏன்னா இது இருக்க இருக்க அதிகமாகினே தான் போகும்.
ம்
தண்ணி இது பண்ணிட்டு தான் ஸ்ப்ரே பண்ணணும்.
தண்ணி ட்ரை ஆகிட்டே அதுக்கப்புறம் மேலே ஸ்ப்ரே பண்ணுங்க.
தண்ணி அப்படி எடுத்து விட்டா போடும், தண்ணி நிற்காது, கட்டி பிரச்சனை
திருப்பி தண்ணி கட்டிக்கலாம், இல்லை ஒன்றும் பிரச்சனை கிடையாதுல்ல.
தண்ணி தண்ணி கட்டிடலாம்.
கிடையாது.
நீங்கள் அடித்து ஒரு வாரத்துக்கு மட்டும் அப்படியே தண்ணி கொஞ்சம் கசகசன்னு இருந்தால் போதும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் இருக்கிற கூண்டு பூச்சி இருக்கிறதுலாம் வந்து சீக்கிரம் விடும்போது தண்ணியில் இருந்தால் திருப்பி அப்படியே தெளிஞ்சிடும் உடனே.
ம்
அந்த கேர் போட்டால் சா சாகாது அவ்வளோ சீக்கிரத்தில்.
சரி போ, அங்கே போகலாம் போ. பாசலில் ஒன்றும் நான்
அதான் ஸ்டார்டிங்லேருந்து அப்படியே தான் இருக்குது தண்ணி.
இந்த தண்ணி அந்த அந்த கைனி தண்ணி இந்த கைனி தண்ணி அப்படி இதில் வந்து நின்று போச்சு.
இது உங்களுதா?
ஆ அதுதான் யாரா ஆ அதுவும் குத்தகை பயிரிடுறான், அது இது ஒரு ஏக்கரா அது க கட்டி ஆயிடுச்சு பார்த்தியா பயிரா? அதுதான் எனக்கு பயமாகுது.
கண்ட்ரோல் வரும்.
தண்ணி தண்ணியை எடுத்து நான் ரொம்ப நேரம் ஆகுது.
ம்
நூற்றி
அது வேணால் நீங்கள் ஒரு வாரம் கழிச்சு கூட கொஞ்சம் களை பிரிச்சுட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறம் குருணை கலந்து உரத்தோடு போட்டுடலாம்.
மழை காய்ச்சி
எதுக்கு நான் உங்களுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு பூச்சி மருந்து அடிக்க சொல்கிறேன்னு வச்சுங்களேன், இருக்க இருக்க இன்னும் அதிகமாகிட்டே போகும்.
ம்.
அதனால் ஃபஸ்ட்டு மேலே ஸ்ப்ரே பண்ணி கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது வந்து நம்ம கலப்பி கலப்பு மருந்து போட்டு நம்ம வந்து பயிரை வந்து நல்லா கலப்பி கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மேலே ஸ்ப்ரே பண்ணுங்கன்ற அதுக்கு தான். இருக்க இருக்க அப்படியே போயிட்டே இருக்குண்ணா. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணுங்கன்றேன்.
Welcome to one day tour channel.